மலைத்தோட்ட விவசாயிகள் தொழிலாளர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக வந்திருக்கிறேன். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் சென்ற ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு பெய்த பேரழிவு, பெருமழை, புயல் சீற்றங்களால் ஏரிகள் உடைப்பெடுத்தது. இதுவரையிலும் அதற்கு சிறப்பு நிதி ஒதுக்கி அந்த பாசன பகுதிகளை சீரமைக்க முன்வரவில்லை. தாமிரபரணி தமிழ்நாட்டுக்குள்ளேயே உற்பத்தியாகி தமிழ்நாட்டிற்குள்ளேயே ஒரு 100 கிலோமீட்டர் அளவுக்கு பயணித்து கடலிலே கலக்கிறது. மிக சுவை மிகுந்த இந்த தாமிரபரணி நீரை திருநெல்வேலி மாநகர கழிவுகள் கலப்பதை தடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்து அதற்கான குழுவையும் நீதிபதிகள் தலைமையில் அமைக்கப்பட்டு அதற்கான அறிக்கைகள்லாம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் முழுமையாக அதை கட்டுப்படுத்துவதற்கான எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. மிகப்பெரிய தொழில் வணிக நிறுவனங்கள் இந்த தாமிரபரணி கரையிலே இருக்கிறார்கள். உலகளாவிய புகழ்பெற்ற பெரும் செல்வந்தர்கள், பெரு நிறுவன தலைவர்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த தாமிரபரணியை தூய்மைப்படுத்துவதற்கான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். இன்றைக்கு திருச்செந்தூர் கோவில் மிகப்பெரிய அளவில் புனரமைக்கப்பட்டு மிகப்பெரிய நிதி ஆதாரங்களை கொண்டு தனியார் பங்களிப்போடு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது, வரவேற்கத்தக்கது. அதுபோல் தாமிரபரணியும் தூய்மைப்படுத்துவதற்கான செல்வந்தர்களை பங்களிப்போடு நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். தமிழ்நாட்டில் சிபில் ஸ்கோர் முறையை கூட்டுறவு வங்கிகளில் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு பெரிய கருப்பன் சொல்கிறார், சிபில் ஸ்கோர் முறை தமிழ்நாடு கூட்டுறவு சங்கத்தை கட்டுப்படுத்தாது என்று சொல்கிறார். திமுக அரசு கடந்த 2008ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்கங்களை தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகளாகவும் மத்திய கூட்டுறவு வங்கிகளாகவும் தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கிகளாகவும் பெயர் மாற்றம் செய்தனுடைய விளைவு இன்றைக்கு ரிசர்வ் வங்கி கட்டுப்பாட்டில் கூட்டுறவு நிறுவனங்கள் சென்றுவிட்டது. இதனால் விவசாயிகள் தனது பங்கு தொகையை செலுத்தி தனக்கான வகையில் கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வந்த நிலையில் இன்றைக்கு ரிசர்வ் வங்கி கட்டுப்பாட்டில் சென்றதால் ஒட்டுமொத்தமாக கூட்டுறவு சங்கங்கள் விவசாயிகளுக்கு பயன்பட முடியாத நிலை ஏற்பட்டு சிபில் ஸ்கோர் உள்ளிட்ட கிட்டத்தட்ட 12 பான் கார்டு உட்பட 12 சான்றுகள் கேட்கிறார்கள். விவசாயத்திற்கு வருமான வரி விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வருமான வரி கணக்கு வரையிலும் விவசாயிகள் செலுத்தினால்தான் கூட்டுறவு வங்கிகளில் கடன் பெற முடியும் என்று கூட்டுறவு பதிவாளர் சுற்றறிக்கை அனுப்புகிறார். அமைச்சர் ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதல் கூட்டுறவு சங்கங்களுக்கு பொருந்தாது என்று சொல்கிறார். ஆனால் கூட்டுறவுத்துறை பதிவாளர் இதற்கான சுற்றறிக்கைகளை அனுப்பி விவசாயிகள் கடன் பெற முடியாத நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் வாய் திறக்க வேண்டும்.
கிட்டத்தட்ட இந்த திருநெல்வேலி மாவட்டம் வரையிலும் நெல் கொள்முதலில் தனியாரை NCCF என்று சொல்லக்கூடிய மத்திய அரசினுடைய தேசிய நுகர்வோர் கூட்டமைப்பு என்கிற பெயரில் தனியாரை அனுமதித்ததால் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இதுவரையிலும் நெல்லை விற்பனை செய்த விவசாயிகளுக்கு பணத்தை பட்டுவாடா செய்யாமல் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகம் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவே தமிழ்நாடு அரசு தனியாருக்கு கொடுத்த அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்று போராடி அதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டது. ஆனால் தமிழ்நாடு அரசு அந்த தனியாரை காப்பாற்றுவதற்கு முயற்சிக்கிறதை தவிர நெல்லை விற்றுவிட்டு பணம் கிடைக்காமல் கடனை திரும்ப செலுத்த முடியாமல் பாதிக்கப்பட்டிருக்கிற விவசாயிகள் நலனை பாதுகாப்பதற்கு முன்வரவில்லை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து இன்னும் 200 கோடி ரூபாய்க்கு மேல் விவசாயிகளுக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. மறு அறுவடைக்கு தயாராகிவிட்டார்கள். சென்ற சாகுபடிக்கு வாங்கிய கடன் கூட இன்னை வரையிலும் கொடுக்க முடியாமல், அதற்கான தொழிலாளர்களுக்கான கூலி கூட கொடுக்க முடியாமல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் இது குறித்து உரிய விளக்கமளிக்க முன்வர வேண்டும். நடவடிக்கை எடுத்து விவசாயிகளை பாதுகாக்க முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
சார், அதுபோக இந்த நேற்று காவிரி ஒழுங்காற்று முறை கூட்டம் நடந்திருக்கு. அதில் வந்து ஜூலை மாதத்துக்கான தண்ணீர் கூட இன்னும் தரலன்னு சொல்லி, மழை பெஞ்சு தான் தண்ணீர் வருது. பட்டவட்டம் கேட்டும் தண்ணீர் முறையாக தரமாட்டேங்கிறாங்க.
கர்நாடகாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் இருக்கிற காவிரி நீர் பிரச்சனையை அரசியல் கட்சிகள் தனது அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துகிறார்கள். எனவே காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகு இரு மாநில அணைகளும் நதியினுடைய நீர் பங்கீட்டு முறையும் நமது காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதுபோல காவிரி நீர் பங்கீட்டு ஒழுங்காற்றுக்குழு அலுவலகம் பெங்களூர் நகரத்தில் செயல்பட்டு அணைகளுடைய நீர் நிர்வாக முறை தனதாக்கப்பட வேண்டும். ஆனால் அதை கர்நாடகம் ஏற்க மறுக்கிறது. மேகதாட்டு அணை கட்டினால் கர்நாடகத்திற்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை நாங்கள் ஆதாரத்தோடு கர்நாடக விவசாயிகளிடம் எடுத்துரைத்தோம். கர்நாடக விவசாயிகள் மேகதாட்டு அணை கட்டினால் கர்நாடக விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறார்கள். கிருஷ்ணராஜசாகரில் தண்ணீரை தேக்குவதற்கு பதிலாக கீழே இருக்கிற மேகதாட்டுவில் தேக்கி பெங்களூருக்கு குடிநீர் என்கிற பேரில் விவசாயத்தை அழித்து விடுவீர்கள். எனவே நாங்கள் மேகதாட்டு அணையை எதிர்க்கிறோம் என்று கர்நாடக விவசாயிகளும் ஒன்று கூடிவிட்டார்கள். எனவே இன்றைய தினத்தில் மத்திய அரசாங்கம் காவிரி மேலாண்மை ஆணையம் தன்னாட்சி அதிகாரத்தோடு செயல்பட வேண்டும். உச்சநீதிமன்றத்தின் நேரடி பார்வையில் செயல்படுகிற காவிரி மேலாண்மை ஆணையம் காவிரி நீர் பங்கீட்டு உரிமையை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். ஒழுங்காற்று குழு மாதந்தோறும் அணைகளை ஆய்வு செய்து நீர் இருப்பை கணக்கிட்டு மாதாந்திர அடிப்படையில் தமிழ்நாட்டிற்கான தண்ணீரை பெற்றுத்தருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இப்பொழுது உபரி நீர் 60,000 கனஅடி திறக்கப்பட்டிருக்கிறது. வடிகாலாக தமிழ்நாடு பயன்படுத்துவதை மத்திய அரசு அனுமதிக்கக்கூடாது, மாநில அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது.
இந்த ஆற்று தண்ணியில அவ்வளோ சாயப்பற்ற இல்லைன்னா அந்த சாக்கடை தண்ணிலாம் கலந்து வருது. அதுக்கு ஏதாவது நீங்கள் போராட்டங்கள் ஏதாவது பண்றீங்க?
காவிரியில் கழிவுநீர் கலப்பது தமிழ்நாட்டில்தான் மிக அதிகமாக இருக்கிறது. தென்பெண்ணையில் கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற பெங்களூர் கழிவுநீர் முழுமையும் அங்கே இருக்கிற தொழில் நிறுவனங்களுடைய கழிவுநீர் முழுமையும் தென்பெண்ணை ஆற்றில் கலக்கிறது. காவிரியில் கலக்கிற கழிவுநீர் தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். இதனை தடுப்பதற்கான திட்டங்களை அறிவித்திருக்கிறார்களே தவிர அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் இன்னும் பெறப்படவில்லை. குறிப்பாக காவிரி பாசன பகுதியில் கதவணைகள் சீர் செய்வதற்கு 18 கோடி சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. இதுவரையிலும் அதற்கான அரசாணை வெளியிடப்படவில்லை, நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. அதுபோல தாமிரபரணி, காவிரி, தென்பெண்ணையில் கழிவுநீர் கலப்பதை முதற்கட்ட தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று 209 கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டது. நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. அரசு அறிவிக்கிற திட்டங்களுக்கு கூட நிதி ஒதுக்கீடு செய்யாமல், நீர்நிலைகளை பாதுகாக்காமல், கார்ப்பரேட்டுகளை ஊக்கப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் மூலம் விளைநிலங்களை அபகரிப்பதற்கும், ஆறுகளை அபகரிப்பதற்கும், ஏரிகளை குட்டங்களை அபகரிப்பதற்கும் சட்டம் கொண்டு வந்து இந்தியாவிலேயே முதன் முதல் நிறைவேற்றிய மாநிலம் தமிழ்நாடு. எனவே விவசாயிகள் இன்றைக்கு முகவரியே அழிக்கப்பட்டிருக்கிறது சட்டத்தின் மூலம். எனவே தமிழ்நாடு அரசு அறிவிக்கிற நீராதார திட்டங்களை மேம்படுத்த வேண்டும். குடிநீர், காற்று, உணவு இல்லாமல் தமிழ்நாட்டில் வாழ முடியாது. எனவே தொழில் புரட்சி என்கிற பெயரில் இவர்கள் எடுக்கிற நடவடிக்கைகள் 4 ஆண்டு காலமாக 40% தமிழ்நாட்டில் அரிசி உற்பத்தி குறைந்திருக்கிறது என்கிற புள்ளிவிவரத்தை மத்திய அரசு தெளிவுபடுத்தியிருக்கிறது. இது குறித்து முதலமைச்சர் வெளிப்படையாக அறிவிக்க முன்வராமல் தமிழ்நாட்டில் வேளாண் உற்பத்தி பெருகியிருப்பதாக உண்மைக்கு புறம்பான செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். 0.09% வேளாண் உற்பத்தி குறைந்திருக்கிறது. இது மத்திய அரசு ஆதாரமாக வெளியிட்டிருக்கிறது. இது குறித்து முதலமைச்சர் வெளிப்படையான அறிவிப்பை வெளியிட வேண்டும். உண்மைக்கு புறம்பாக உழவர்களுக்கென நாங்கள் தனி பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறோம் என்கிற பேரில் உழவர்கள் உரிமைகளையும் முகவரியும் அழிப்பதற்கு தமிழ்நாடு அரசு முயற்சிக்க கூடாது. இதனை திரும்ப பெற வேண்டும். விவசாயிகள் நலன் பாதுகாப்பதற்கு வெளிப்படைத்தன்மையோடு தமிழக அரசு செயல்படுவதற்கு முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
காட்டுப்பன்றி தாக்குதல் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
தென் மாவட்டங்கள்ல அதிகமா இருக்கு.
விவசாயிகள்.
காட்டுப்பன்றிகள் தாக்குதல் தொடர்கிறது. கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் அதை சுட்டு தள்ளுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டு விவசாயிகள் நலன் பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் வனத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் சட்டமன்றத்திலே அறிவித்தார், விவசாயிகள் காட்டுப்பன்றிகளை சுட்டு தள்ளலாம் என்று. அதில் வழங்கப்பட்டிருக்கிற வழிகாட்டு நெறிமுறைகள் இலவாக இல்லாததால் அதனை சுட்டு தள்ளுவதற்கு முடியாத நிலையில் வனத்துறையே தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த காட்டுப்பன்றிகளை அடையாளப்படுத்தி விவசாயிகள் முறையிட்டால் சுட்டு தள்ள வேண்டும் என்று அறிவிப்பு செய்தார். ஆனால் அரசு ஆணையில் அந்த வனத்துறைக்கு அதற்கான தன்னாட்சி அதிகாரம் கொடுக்கப்படாமல் மருத்துவர்கள் காட்டுப்பன்றிகளை ஆய்வு செய்து இன்னும் பல சான்றுகள் பெற்று அதற்கான தடையின்மை சான்று பெற்றால்தான் சுட முடியும் என்றால் பயிர்கள் அழிந்து விவசாயிகளை கொலை செய்து இது கருமாதி பணியருக்கு பிறகுதான் காட்டுப்பன்றி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றால் இந்த அறிவிப்பு போலித்தனமானது. மற்ற மாநிலங்களில் இருப்பதை பின்பற்றி விவசாயிகள் விளைநிலங்களை அழிப்பதையும் விவசாயிகளை படுகொலை செய்வதை தடுத்து நிறுத்துவதற்கு காட்டுப்பன்றிகளை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை கண்டிப்புடன் பின்பற்ற தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். திருநெல்வேலி மாவட்டம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதி மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கிராம பகுதிகள் தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து டெல்டா வரையிலும் மிகப்பெரிய அழிவுக்கு இந்த காட்டுப்பன்றிகளோட அட்டகாசம் துவங்கி இருக்கிறது. இதை தடுத்து நிறுத்துவதற்கான கொள்கை முடிவுகளை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
மாம்பழ விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்கும்.
அது தோட்டக்கலை பயிர்கள், காய்கறிகள், மாம்பழம், அதே போல இன்றைக்கு பருத்தி மிகப்பெரிய அழிவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. உற்பத்தியில் தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்பதில்லை, நழுவிக்கொள்கிறார்கள். குறிப்பாக தோட்டக்கலை பயிர்கள், காய்கறிகளை சந்தைப்படுத்துவதற்கும் உற்பத்தி செய்கிற இடத்தில் உரிய விலை கிடைப்பதற்கும் கேரள அரசு ஒரு விலை நிர்ணய குழு வைத்து கண்காணிக்கிறது. நாங்கள் தமிழ்நாட்டில் சொல்லுகிறோம், காய்கறிகள், தோட்டக்கலை பயிர்கள், பருத்தி உற்பத்தி செய்கிற மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் விலை நிர்ணய குழு ஏற்படுத்த வேண்டும். உற்பத்தி சார்ந்து மத்திய அரசினுடைய விலை, மாநில அரசு காய்கறிக்கான ஒரு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்து அந்த விலைக்கு கொள்முதல் செய்வதையும், சந்தைப்படுத்துகிற தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற சந்தைப்படுத்தக்கூடிய மாவட்டங்களில் அது நுகர்வோருக்கு பாதிக்காத வகையில் அதை விற்பனை செய்வதற்கும் உரிய விலைகளை நிர்ணயம் செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு பருத்தி இன்றைக்கு 30 ரூபாய் கிலோ கொடுத்து காவிரி டெல்டாவில் விலைக்கு வாங்குகிறார்கள். திருப்பூர், ஈரோடு போன்ற பின்னலாடைகள் நிறைந்திருக்கிற மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 150 ரூபாய்க்கு விற்பனை செய்கிறார்கள். ஆகவே அந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட ஆட்சியர் அங்கே இருக்கிற சந்தை விலையையும், காவிரி டெல்டாவில் இருக்கிற மாவட்ட ஆட்சியர்கள் இங்கே இருக்கிற சந்தை விலையையும் கணக்கிட்டு உற்பத்திக்கு லாபகரமான விலையை அரசு கண்காணித்து செயல்படுத்தினாலே அரசுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. அதற்கான விலை நிர்ணய குழுக்களை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்கிறோம். அதை ஏற்படுத்த மறுக்கிறார்கள். இதனால் தோட்டக்கலை பயிர்களை எல்லாம் இன்னும் சாகுபடி செய்ய முடியுமா, பருத்தியை சாகுபடி செய்ய முடியுமா, கோடைப்பயிர்கள் சாகுபடி செய்ய முடியுமா என்கிற கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. நெல்லுக்கே பேராபத்து தமிழ்நாட்டில் வந்திருக்கிறது. இது ஏதோ விவசாயிகளுக்கு செய்கிற துரோகம் இல்ல. திமுக அரசு தனது தந்தையார் கலைஞர் கொண்டு வந்த நேரடி நெல் கொள்முதலே மூடிவிட்டார்கள். எனவே இது கலைஞருக்கு செய்கிற துரோகம், தமிழ்நாடு விவசாயிகளுக்கு மட்டுமல்ல. எனவே இது குறித்து தமிழ்நாடு அரசு உரிய கொள்கை முடிவுகளை எடுத்து இந்த விலை நிர்ணய குழுக்களை அமைத்து இந்த விலையை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு செல்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்துகிறேன். முதலமைச்சர் அது குறித்து வாய் திறக்க மறுக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.